வணக்கம். இந்த வடமாநிலத்தவர்களுடைய அராஜகத்துக்கு தொடர்ந்து பலியாகிக்கிட்டே இருக்கக்கூடிய நமது தமிழ் உறவுகள், 2 நாட்களுக்கு முன்பு ஒட்டன்சத்திரம் பகுதியில் இயங்கி வரக்கூடிய தேவி சேம்பர்ஸ் என்ற ஒரு கடையில் வேலை செஞ்சுட்டு வந்த நம்ம தம்பி சரவணன் அவர்கள் வேலை செஞ்சாருங்கிறத தாண்டி சரவணன் வந்து ஒரு தனி மனிதன் தன் நண்பர்களை கூட்டிக் கொண்டு நாம் தமிழர் கட்சியினுடன் இணைந்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு குளத்தவே வந்து தூர்வாரி மீட்டெடுத்திருக்காரு. ஒரு தமிழர் மீதும் தமிழ் இனத்தின் மீதும் தன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மண்ணின் மீதும் ஒரு அக்கறை கொண்ட ஒரு பொதுநல மனிதனை இந்த மண் இழந்திருக்கிறது என்பது ஒரு பெரும் துயரம். ரெண்டாவது, அந்த கடையில் அந்த பையன் வந்து கேஷியராக வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கா. அப்படி அங்கே அந்த கடையில் வந்து வேலை செய்துட்டு இருக்கக்கூடிய அந்த வடமாநில தொழிலாளர்கள் வந்து வேலை செய்ய போகிற இடத்துல ஒரு சில முறைகேடுகளிலும் இந்த கமிஷன் போக்குவரத்துல எல்லாம் சில சங்கடங்களை ஏற்படுத்துறத தெரிஞ்ச இந்த தம்பி சரவணன் தன்னுடைய நிர்வாகத்துக்கும் முதலாளிக்கும் உண்மையாக இருந்திருக்காரு. ஒரு சில பிரச்சனைகள் வர்ற மாதிரி இருந்ததுனால என்னுடைய நேர்மை கருதி அந்த முதலாளி அவர்கள் வந்து கோவையில் இருக்கக்கூடிய தன்னுடைய இன்னொரு கிளைக்கு தம்பியை வந்து இடமாற்றம் பண்றாங்க. கோயில் திருவிழாக்கு வந்த நேரத்துல இந்த வடமாநில புரோக்கர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து அவங்க உழைச்சி கொடுக்கக்கூடிய பணத்துல கமிஷனா வாங்கிட்டு புரோக்கர் பையில சுத்திட்டு இருப்பாளுங்கல்ல, இந்த மாதிரி ஒரு தமிழ் புரோக்கர் பையன் தம்பி சரவணன் வந்து அதை தெரிஞ்சு வீட்டுக்கு நைட்டு 8 மணிக்கு போய் இந்த கணக்கு வழக்குல சில சிக்கல்கள் இருக்குது, நீங்க வந்து தீர்த்து கொடுக்கணும்னு போய் கூட்டு வந்து இந்த வடமாநிலத்தவர்கள் இருந்த இடத்துல விட்டுட்டு தம்பி சரவணனுடைய பைக் எடுத்துக்கிட்டு டீ குடிக்க தூரமா போயிட்டாரு. அவர் போயிட்டு வர்றதுக்குள்ள இங்கெல்லாம் அடிச்சு கொண்டுட்டு இந்த வடமாநிலத்தவர்கள் எஸ்கேப் ஆயிட்டாங்க. எவ்வளோ பெரிய அவலம் பாருங்க. தாழ்ந்து வீழ்ந்து ஒரு அதிகார குரலற்று இருக்கக்கூடிய எளிய மக்களின் குரலொலியை நசுக்குவதற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த பணம் அப்படிங்கிறது ஒன்று வந்து கொடுத்துட்டு அவங்களுடைய மொத்தமாக அதை அப்படியே இழுத்து மூடிட்டாங்க. இப்போ வரைக்கும் அந்த தொகுதியை சார்ந்த எம்எல்ஏ எம்பி யாருமே வாய் திறந்து பேசலை, சாதி இயக்கங்கள் பேசலை. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இந்த நிமிடம் வரைக்கும் அந்த களத்தில் நின்று போராடிட்டு இருக்கு. தமிழர்களாக நாம் ஒன்றிணையாமல் சாதி மதமாக பிளவுபட்டு கிடந்தால் இது போன்ற அவலங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கும்.